அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீனில் நடக்கக்கூடிய யுத்தம் 72ஆம் நாளை எட்டியிருக்கின்றது. இந்த 72வது நாளையும் அல் ஷுஜையா என்ற இடத்தில் நடக்கின்ற யுத்தம்தான் மிக முக்கியமான இடத்தை பிடித்திருக்கிறது. அதை பற்றி அங்கே இருந்து புறமுது காட்டி ஓடிய இஸ்ரேலிய இராணுவ வீரர்கள் சொல்லுகின்ற போது, அது எங்களுக்கு ஒரு சாபம், த நைட்மேர், அது எங்களுக்கு ஒரு பீதி, அடுத்தது அழிவு, இத்தனையும் ஒன்றாக தருவதுதான் அல் ஷுஜையா என்று சொல்லுகிறார்கள். அதே போல் பாலஸ்தீன மக்களுடைய துன்பங்களையும் துயரங்களையும் உலகத்திலே எல்லாரும் மறைத்து கொண்டிருந்த போது, ஒரே ஒரு யூத எழுத்தாளர் அந்த மக்களுடைய கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் யூதர்களுடைய கொடுமைகளை எடுத்துச் சொல்ல வேண்டும் என்ற எழுதினார். அவர்தான் உலக பிரசித்தி பெற்ற எழுத்தாளர் அயன் பாப்பி. அவர் இப்பொழுது நிறைய கட்டுரைகளை பல பத்திரிகைகளிலும் எழுதுகிறார். அவர் சொல்லுகிறார், அல் ஷுஜையா பொறுத்த வரைக்கும் நான் அவருடைய வரலாறை ஆழ்ந்து கவனித்து எழுதியிருக்கிறேன். 1000 வருடங்கள் அவர்கள் தோல்வியை சந்தித்ததில்லை. எத்தனையோ பெரிய பெரிய வல்லரசு படைகளெல்லாம் அல் சுஜைதாவில் தோற்றதை நான் எழுதியிருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். ஆகவே அங்கு நேற்றும் பல இஸ்ரேலிய இராணுவத்தினர் அழிக்கப்பட்டிருக்கிறார்கள். 49 பேர், 35 + 35 69 பேர் ஒரே தாக்குதலில் நேற்று பிணமாகி இருக்கிறார்கள். இதையெல்லாம் வைத்து கொண்டு பார்க்கின்ற போது அல் ஷுஜையா மிகப்பெரியதொரு டெத்து ட்ராப் என்று சொல்லுகிறார்கள் இஸ்ரேலிய படைகளுக்கு. அதே போல் கான்யூனிஸ் பகுதியில் நான் ஒவ்வொரு நாளும் சொல்லக்கூடிய நிலையில் இருக்கிறது. இந்த 72 நாளும் தொடர்ந்து கான்யூனிஸை தாக்கி பார்க்கிறது இஸ்ரேல். எதுவுமே செய்ய முடியவில்லை. அப்பாவி மக்கள் மீது குண்டுகளை போட்டு அழிக்கிறார்கள். ஒரு ஸ்கொயர் கிலோமீட்டருக்கு 12,000 மக்கள் என்று அது ஒரு கன்ஜஸ்டடான சேரி போல் ஆகிவிட்டது. இருந்தாலும் அந்த மக்கள் பசியையும் பட்டினியையும் பொறுத்து கொண்டு வாழுகின்றார்கள். அவர்களுக்கு உதவிகள் போய் சேர்வது கஷ்டமாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் இஸ்ரேலிய இராணுவத்திற்கு ஆயுதங்களை தரைவழியாக செல்ல முடியாது என்ற நிலையில் இருக்கக்கூடிய ஒரு இடம்தான் கான்யூனிஸ். ஆக அவர்களுக்கு உணவுப் பொருட்கள் வந்து கிடைக்கும் என்ற பேச்சே இல்லை. இருந்தாலும் அங்கேயும் தங்களுடைய கபர்ஸ்தானைத்தான் சந்தித்து கொண்டு இருக்கிறார்கள். அதே போல் டயர் பலா என்ற இடம், அல் ஜெய்தூன் என்ற இடம், இங்கெல்லாம் நேற்று 30க்கும் மேற்பட்ட டாங்கிகளை அழித்திருக்கிறார்கள். பல நூறு இஸ்ரேலிய இராணுவ வீரர்கள் இறந்திருக்கிறார்கள். ஒரு நிமிடத்திற்கு 5 நிமிடத்திற்கு ஒருவர் என்று அவர்களே கணக்கு சொல்லுகின்ற அளவில் இன்றைக்கு வேறு சில பாராட்டுகள் வந்து குவிந்திருக்கிறது ஹமாஸுக்கு. அதில் ஒன்று Fars News Agency International Group, அதையும் ஹர்ஸ் பத்திரிகையும் சேர்ந்து ஒரு ஆய்வை வெளியிட்டிருக்கிறார்கள். அதிலே சொல்லுகிறார்கள், Hamas is far from raising the white flag. Hamas சரண்டராகும், வெள்ளை கொடியை காட்டும் என்பதற்கு பேச்சே இல்லை. And heavy losses of Israel proved empty of Israel's claims. பெரிய பெரிய நஷ்டங்கள் உனக்கு வருகிறது, அந்த நஷ்டங்கள் நீ சொல்வதெல்லாம் பொய் என்பதை உறுதிப்படுத்துகிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். இன்னொருவர் ஒருபடி மேலே போய் எல்லாமே இஸ்ரேலிய இராணுவ பத்திரிகைகளில் எழுதுகின்ற மிகப்பெரிய ஆலோசகர் அவர்கள் ஒருவர் எழுதுகிறார், will strengthen Hamas rather than weaken it. ஒவ்வொரு நாளும் போக போக ஹமாஸுடைய பலம் அதிகரிக்கிறதே தவிர குறையவில்லை. ஹார்வி என்பவர் அமோஸ் ஹெரஸ் என்ற பத்திரிகையில் எழுதியிருக்கிறார், ஹெரஸ் பத்திரிகையில் எழுதியிருக்கிறார். ஆக இவர்கள் எல்லாம் பாராட்டக்கூடிய அளவுக்கு அது நடந்திருக்கிறது. இப்பொழுது ஒருவர் சொல்லுகிறார், அவர்களுடைய பாலஸ்தீன போராளிகளுடைய யுத்த தந்திரங்கள் நம்மளை விட மிகவும் அட்வான்ஸாக இருக்கிறது என்பதை நாம் இப்பொழுது தெரிய முடிகிறது என்று சொல்லுகிறார். ஆக இது மட்டுமல்ல, ஹமாஸுடைய மிகப்பெரிய வெற்றி அவர்கள் போர்க்களத்திலே என்ன நடக்கும் என்பதை இன்ஷா அல்லாஹ் பொறுத்திருந்து பார்ப்போம். அவருடைய மிகப்பெரிய வெற்றி என்னவென்று சொன்னால், ஹார்வர்ட் ஹாரிஸ் யூனிவர்சிட்டி அமெரிக்காவில் நடத்திய ஒரு சர்வேயில் அதில் 18லிருந்து 24 வயதுக்கு உட்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது அதை எழுதுகின்ற போது அதை சொல்லுகிறார்கள், யங்கர் ஜெனரேஷன் என்று சொல்லுகிறார்கள், இளம் தலைமுறை. Israel is an oppressed state. Israel வந்து ஒரு அடக்குமுறையை அடிப்படையாக கொண்ட ஒரு ஸ்டேட். அதை விட கடுமையான ஒரு வார்த்தையை உபயோகப்படுத்துகிறார்கள். இஸ்ரேல் என்ற ஒரு நாடு உலகத்தில் இருக்கவே கூடாது, ஒரே ஒரு பாலஸ்தீன நாடு தான் இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். இதை எழுதிவிட்டு சொல்லுகிறார்கள், அமெரிக்காவினுடைய முந்தைய தலைமுறைக்கும் இப்போது தலைமுறைக்கும் இடையில் மிகப்பெரியதொரு வேறுபாடு இருக்கிறது. 60% இளைஞர்கள் இஸ்ரேலை வெறுக்கிறார்கள், ஹமாஸிடம் மொத்த பாலஸ்தீனத்தை ஒப்படைத்து விட வேண்டும் என்று சொல்கிறார்கள். ஆக இது உலக அரங்கில் அவர்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி. இதைத்தான் இஸ்ரேலுடைய எதிர்க்கட்சி தலைவர், ஆனால் இப்பொழுது அவர் வார் கேபினட்டில் இருக்கார், அவர் சொல்லுகிறார், நெதன்யாகு எப்படிப்பட்டவர் என்றால் அவர் he want an imagined enemy, ஒரு கற்பனை எதிரி அவருக்கு எப்பவும் இருந்து கொண்டு இருக்க வேண்டும்.
From which the public can be frightened. ஒரு கற்பனை எதிரியை வைத்து பொதுமக்களை பீதி வயப்படுத்தி கொண்டிருக்க வேண்டும். அந்த பொதுமக்களெல்லாம் அந்த கற்பனை எதிரியிடமிருந்து நாம் எப்படி ஒரு சால்வேஷன் தீர்வை அடைவோம் என்று எண்ணிக்கை இயங்கிக் கொண்டே இருக்க வேண்டும் என்ற ஒரு வக்கிர புத்தி உள்ளவர் தான் நெதன்யாகு என்று சொல்லிவிட்டு சொல்லுகிறார். நமக்கு ஒரு பிரைம் மினிஸ்டர், நமக்கு ஒரு பிரதம அமைச்சர், யாருக்கு? இஸ்ரேலுக்கு. எப்படி அவர் உலக மக்களுடைய நம்பிக்கையை இழந்து விட்டார், நாட்டு மக்களுடைய நம்பிக்கையை இழந்து விட்டார், அவருடைய வார் கேபினட்டினுடைய யுத்த ஆலோசனை குழு அமைச்சரவையினுடைய நம்பிக்கையை இழந்து விட்டார். இப்படி எல்லாத்தையும் இழந்த ஒருவர் நமக்கு பிரதம அமைச்சராக இருந்து நம்மை கொடுமைப்படுத்தி கொண்டிருக்கிறார் என்று சொல்லுகின்றார். இவரை பற்றி நான் ஏற்கனவே சொல்லும்போது சொல்லியிருக்கிறேன். அவர் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தாலும் அவர் நீங்கள் நெதன்யாகுவை மாற்றுங்கள், உங்களுடைய கட்சியிலிருந்து லிக்விட் பார்ட்டியில் இருந்து யாராவது ஒரு ஆளை பிரைம் மினிஸ்டர் ஆக்குங்க, இல்லைன்னா நம்ம மக்கள் சாவதை நம்ம தடுக்க முடியாது என்று சொல்லி கொண்டிருக்கிறார். காசாவில் இருக்கின்ற மக்கள் படுகின்ற கஷ்டத்தை விட டெல்லவீவிலையும் ஜெருசலத்திலையும் இருக்கக்கூடிய யூதர்களும் வந்தேரிகளும் படக்கூடிய கஷ்டம் அதிகம் என்பது என்னுடைய கணக்கு. ஆக இதெல்லாம் இந்த உலக அரங்கில் அடுத்த தலைமுறை, நான் ஏற்கனவே அடுத்த தலைமுறையினர் ஹமாஸுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் இஸ்ரேலுக்கு எதிராகவும் ஒரு மனநிலையோட வளர்ப்பு உலகில் எதிர்காலத்தில் வருங்கால தலைமுறையினர் வேறொரு நியூ வேர்ல்டு ஆர்டரை கொண்டு வருவார்கள், ஒரு புதிய உலகத்தை உருவாக்குவார்கள் என்பதற்கு அது எடுத்துக்காட்டு. அவர்கள் எல்லோரும் வைத்திருக்கக்கூடிய பேனர்களில் ஒரு சிவப்பு விரலெல்லாம் இரத்த அடையாளத்தோட ஒரு சிவப்பு அடையாளத்தோடு தான் அந்த பேனரை காட்டுறாங்க. இஸ்ரேல் is an oppressor அப்படின்னு சொல்லி காட்டும்போது அதை காட்டுகிறார்கள். ஆகவே இது எதை காட்டுகிறது என்று சொன்னால், நெதன்யாகுவுக்கு உலகத்தில் ஒன்றுமே இல்லை. அவன் ஹாஸ்டேஜஸை பற்றியும் கவலைப்படலை. 3 பேரை தவறுதலாக கொண்டான்னு சொல்லுறதுக்கு இன்றைக்கி என்ன தெரியுமா விளக்கம் சொல்கிறாங்க? நெதன்யாகுடைய நோக்கம் ஹாஸ்டேஜ் ப்ராப்ளத்தை அவர்களை கொலை செய்வதன் மூலம் தீர்த்து விடலாம். ஏனென்று சொன்னால் சாதாரண முட்டாளுக்கு கூட புரியும், இந்த யுத்தம் நீடிக்க நீடிக்க அந்த ஹாஸ்டேஜஸ் என்று சொல்லப்பட்ட அழைத்து செல்பவர்களுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாகிறது என்பது எல்லோருக்கும் தெரியும். அப்போ ஒரு பிரதம அமைச்சருக்கு தெரியாமல் இருக்குமா? வேண்டுமென்றே அவர்களுடைய உயிரை அவர் பறித்து கொண்டிருக்கிறார். சரி, நீ கிரவுண்டில் ஏதாவது ரிசல்ட்டை காட்ட முடியும்னா போலி வீடியோவை தவிர வேறு எதுவும் உனக்கு ஒரு ரிசல்ட்டாக தெரியவில்லை. அப்படி இருக்கும்போது இந்த ஹாஸ்டேஜஸோடைய பிரச்சனை பெருசாது. இப்போது அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் எல்லாம் டெல்லவியில் உண்ணாவிரதம் இருக்க ஆரம்பிச்சிட்டாங்க, சாகும் வரை உண்ணாவிரதம். அப்போ அவங்க எல்லா விதத்துலையும் சாஞ்சு சரிஞ்சு பார்த்தாங்க, எப்படியும் கொண்டு வந்துருவோம்னு. இவனுக்கு அந்த கவலையே இல்லை, ஃப்ரெண்ட்லி ஃபயரில் கொலை செய்துட்டோம்னு சொல்கிறான். அப்போ இனிமே இது வந்து மிலிட்ரி ஆட்களை இனிமேல் நாளைக்கு வந்து அந்த ஹாஸ்டேஜஸையும் நாங்கள் தடம் தெரியாமல் அழிச்சிட்டோம், கொன்னுட்டோம்னு சொல்லிட்டான்னா என்ன ஆகுது? ஆக அவர்களுக்கு இந்த பீதி அவர்களை பிடித்து கொண்டது. ஆக திரும்பும் திசையெல்லாம் அடி, திரும்பும் திசையெல்லாம் பிணங்களின் குவியல். என்ன செய்கிறான் தெரியுமா? இப்போ யூத இராணுவத்தினர் காயம்பட்டு கிடந்தால் ஒரு மாதிரி சர்வைவலாக இருந்தால் எடுத்துகிட்டு வரான். அவங்க ஒன்றுமே தேற மாட்டாங்கன்னா அங்கனே போட்டு புதைச்சிட்டு போயிடறாங்கிற அளவுக்கு இருக்குது. இதை இவன் ஏரியல் பாம்பு நடத்தக்கூடிய, வான்வழி தாக்குதல் நடத்தக்கூடிய இடத்தில் காயம்பட்டு கிடப்பவர்களை புல்டோசர் வச்சு ஏற்றுறான். அதுலேயும் குட்டு வீரும் கொலை வீருமாக கிடக்கிறவங்கெல்லாம் போட்டு புதைச்சிறான்னு ஒரு கம்ப்ளைண்ட் வந்து இவ்வளோ கொடூரமான ஒரு ஸ்டேட்டாக அது இருக்கிறது. அடுத்தது யமனை வந்து இன்னைக்கு அதான் ஃபோக்கஸ் எல்லா இதுலேயும். யமன் வந்து எந்த அளவுக்கு ஒரு சி பிளாக்கேடை, ஒரு கடல் வழி தடையை போட்டு விட்டது என்று சொன்னால், உலகத்தின் மிகப்பெரிய கப்பல் நிறுவனம் என்று சொல்லக்கூடிய OCCL major shipping company will immediately stop all cargoes to Israel. இஸ்ரேலுக்கு நாங்கள் எதையும் ஏற்றி கொண்டு போக மாட்டோம் சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. 25 வருஷம் நாங்கள் இஸ்ரேலோட வியாபாரம் பண்ணியிருக்கோம், இஸ்ரேலுக்கு பொருட்களை கொண்டு போயிருக்கோம். மெத்த வருத்தத்தோடு சொல்கிறோம், ஏமனியினுடைய கஷ்டத்தால் நாங்கள் எதையுமே செய்ய முடியாமல் இருக்கிறோம். உடனே நெதன்யாகு என்ன சொல்லிருக்கு, அமெரிக்கா, பிரான்ஸ், ஜெர்மனி எல்லாம் வாங்க வந்து எங்களுக்காக ஏமனுக்கு கூட சண்டை போடுங்கன்னு. ஆனால் அமெரிக்கா சொல்லியிருக்கு, இப்போ சண்டை போட முடியாது, நாங்கள் ஏமனோட வேணா போய் பேசுகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கு. அவன் டக்குன்னு சரண்டர் ஆகிற ஒரு திட்டத்தை கையிலே கொண்டு வந்திருக்கிறான், நாங்கள் பேசுகிறோம். இதுக்கிடையில் அமெரிக்கா இன்னொரு நயவஞ்சகத்தையும் பண்ணுது. என்னன்னா, அங்கே இருக்கக்கூடிய இந்த டிசெண்டிங் ஒப்பீனியன் உள்ள முஸ்லீம்கள் இருப்பாங்க இல்லையா, இளைஞர்கள் சிலர் இப்போ நடக்கிற சரியாக தப்பான்னு அவங்களெல்லாம் ஒன்று சேர்த்து ஒரு ஆர்கனைசேஷன், ஒரு இன்டர்நேஷ்னலாக ஒரு பல நாடுகளையும் ஒன்றா சேர்த்து ஒரு அணி, இப்படி ஒரு பல்வேறு அணிகளை உருவாக்கி ஏமனை தாக்கணும்னு ஒரு பக்கம் வேலையும் செய்துக்கிட்டு, ஏமனுக்கு நான் ஒரு நெகோசியேட்டரை அனுப்புகிறேன், அவர் அங்கே போய் பேசி சரி பண்ணுவாருங்கிற இந்த அளவுக்கு கடல் மார்க்கத்தில் ஏமன் ஒரு பெரிய மிகப்பெரிய ஆதிக்கத்தை செலுத்துகிறது. அது சொல்லுது, உலகத்தில் எத்தனை நாடுகள் வந்தாலும் நாங்கள் கவலைப்பட மாட்டோம். காசாவுக்கு உணவுப் பொருட்கள் போகணும், அங்கே அப்பாவிகள் கொலை செய்வது நிறுத்தப்பட வேண்டும், ஹமாஸ் சகோதரர்களும் இதர போராளி குழுக்களும் கேட்கின்ற தீர்வுகள் தரப்பட வேண்டும், அது வரைக்கும் நாங்கள் அழிந்தாலும் பரவாயில்லை என்று நாங்கள் இதை செய்வோம் என்று சொல்லியிருக்கிறார் அன்சாருல்லாவை சேர்ந்தவர். அதே போல அவர் சும்மா இருக்கவில்லை, ராக்கெட்டுகளை வீசுகிறார்கள் இஸ்ரேலை நோக்கி. பலது வேஸ்ட்லேண்டில் உழுதுங்கிறாங்க, பலதை அமெரிக்காவோட USS Gerald வந்து அதை தடுத்துட்டுங்கிறாங்க. இருந்தாலும் அவர்கள் தங்களுடைய தாக்குதலை நிறுத்தவில்லை என்றே படுகிறது. இதனிடையே இரண்டு மிகப்பெரிய துயரத்துக்கு கிறிஸ்தவ சமுதாயம் ஆளாக்கப்பட்டு இருக்கிறது. யூகேயை சேர்ந்த ஒரு ஃபேமிலி நேற்று காசா ஸ்ட்ரிப்பில் இவங்க போட்ட குண்டில் மாட்டிக்கிட்டு, அதே மாதிரி ஒரு கிறிஸ்தவ சகோதரியும் அவளுடைய மகளும் ஒரு காசா சர்ச்சில் வச்சு தாக்கப்பட்டிருக்காங்க. அதே போல் வெஸ்ட் ஈஸ்ட் ஜெருசலத்திலையும் கிறிஸ்தவ சகோதர சகோதரிகள் தாக்கப்படுகிறார்கள். அப்போ இவங்க வந்து எப்படிப்பட்ட ஒரு யுத்தத்தை இமேஜின் பண்ணி நடத்துகிறாங்கன்னு சொன்னால், இவர்களுடைய இஸ்லாத்துக்கு அடுத்தபடியாக இவர்கள் எதிரியாக காட்டுகின்ற கிறிஸ்தவர்களே அழிக்கணும்னு நினைக்கிறாங்க. இல்லைன்னா எதுக்கு இந்த அப்பாவிகளை எல்லாம் அவர்கள் கொலை செய்ய வேண்டும்? அதை உறுதி செய்கிற மாதிரி இப்போ நெதன்யாகு தன்னுடைய இந்த போருக்கு, அயன் ஸ்டாம்னு இருந்த போரை, இரும்பு புயல் என்று இருந்த போரை த ஜாய் ஆஃப் டோரா வார் என்று மாற்றுகிறாராம். அதாவது தௌராத்துள் வாக்களிக்கப்பட்ட வெற்றியினுடைய மகிழ்ச்சி என்று அந்த பேரை மாற்ற போகிறாராம். அப்போ என்ன, பைபிளை விட்டார், தோராக்கு போயிட்டார். அப்போ ஒரு எக்ஸ்ட்ரீம் ஜுடேயிசத்தை அவர் காட்டுகிறார். ஆனால் உலக மக்கள்கிட்டையும் அவருக்கு எடுபடலை, இது தன் நாட்டு மக்கள்கிட்டையும் எடுபடலை, அமெரிக்காவிடவும் மற்றவர்களிடமும் இருக்கிறாங்க. இதை இந்த பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த ஒரு சிட்டிசனும் கொலை செய்யப்பட்டிருக்காங்க. உடனே பிரான்ஸ் வந்து சீஸ்ஃபயர் வேணும். இப்போ யூகே, பிரான்ஸு, ஜெர்மனி எல்லாரும் உடனே போர் நிறுத்தம் வேணும், ஸ்டாப் the war permanently, யுத்தத்தை உடனடியாக நிலையாக நிரந்தரமாக நிறுத்திவிட வேண்டும் என்ற நிலைக்கு வந்திருக்கிறார்கள். ஆக இவனுக்கு யாரை கொலை செய்யணுங்கிற இல்லை, யூதர்களை தவிர, அதிலே அவங்க நினைக்கிற அப்பர் கிளாஸ் யூதர்களை தவிர மீதி யார் செத்தாலும் எங்களுக்கு கவலை இல்லை என்று அழைக்கிறார்கள். அப்புறம் சிரியாவில் வந்து நேற்று அவர்கள் ஒரு பொன் விழா கொண்டாடலை, 100வது தாக்குதலை அமெரிக்கானுடைய பேஸுகளில் நடத்தியிருக்காங்க. அவங்க உறுதியாக இருக்காங்க. Syria, Iraq axis of Islamic resistance என்று சொல்லுகிறார்கள். இஸ்லாமிய போராளிகளின் குழு வந்து என்ன சொல்லுகிறேன்னா, ஈராக்கில் இருந்து சிரியாவில் இருந்தும் போடணும். அதை நம்ம பல்வேறு செய்திகளையும் வைத்து உங்களுக்கு ஒரு லைனில் ஒரு விஷயத்தை சொல்லணும்னா, நம்ம ஊரில் இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷனை விட அதிகமாக ஈராக்கிலையும் சிரியாவிலையும் 5 கிலோமீட்டருக்கு அல்லது 6 கிலோமீட்டருக்கு 2 போலீஸ் ஸ்டேஷன் இருக்கும் பொழுது தெரியுது அமெரிக்காவினுடையது. அங்களுடைய ஆட்சியாளர்கள்லாம் பொம்மைகளாக தான் உட்கார்ந்து கொண்டு இருக்கிறார்கள். இப்போ தான் இந்த ஆக்சிஸ் ஆஃப் இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ் வந்த பிறகு இஸ்லாமிய போராளிகள் குழுக்கள் தான் அந்த ஆபத்தை தெரிந்து கொண்டு அவர்களுக்கு எதிராக இருக்கிறார்கள். இப்போ அவர்களே ஊட்டி வளர்த்த பல அமைப்புகள் ISL அது இதெல்லாம் சொல்லி கொண்டு வந்தான்ல. இப்போ இவனெல்லாம் துப்பாக்கி எடுத்துட்டு அவனுக்கு எதிராக நிற்கிறான். அவன் கொடுத்தது தான், அவன் கொடுத்த ஆயுதம் தான். ஆக அமெரிக்கானுடைய நிலைமை உலக அரங்கில் ரொம்ப மோசமாக போய் கொண்டு இருக்கிறது. ஆனால் பைடன் கண்ணை பொத்திக்கிட்டு ஆதரிக்கிறாரு. இதுக்கிடையில் அமெரிக்காவில் ஒரு பிரச்சனை வந்திருக்கு. பைடனுடைய ஃபேமிலிக்கு கோடிக்கணக்கான டாலர் உலகம் முழுவதும் இருந்து நன்கொடைகளாக வந்திருக்கிறது. அதை நம்ம இன்வெஸ்டிகேட் பண்ணணும். இது உலகம் முழுவதும் உள்ள யூதர்களை அனுப்ப தரக்கூடிய லஞ்சமாக இஸ்ரேலுக்கு பெர்மனண்டாக உதவி செய்ய வேண்டும் என்பதற்கு. ஏன்னா உலகத்தில் எல்லாருமே இந்த ஜெனோசைடோடைய தலைவர் யாருன்னா பைடன் தான் சொல்கிறாங்க. எல்லா பத்திரிகையிலையும் அப்படி எழுதுகிறது, பொதுமக்கள் வீதியிலே போராடும் போதும் அப்படி போராடுகிறார்கள். இதில் இந்த இன்பிட்வீன் அவனுக்கு எலெக்ஷன் ஃபண்ட் ரைசிங்கும் நடக்கு. அங்கே அவர் எலெக்ஷன் நிற்க போகிறாரு. அதனால் ஃபண்ட் ரைசிங்கை அவங்க வழக்கமாக பல மேடைகளையும் போட்டு ஓப்பனாகவே நிதியை திரட்டுவார்கள். அதில் உள்ள ஒரு இதா அல்லது இவ்வளோ பணம் வந்து குவியது இஸ்ரேலோடு பெர்மனண்டாக நிற்க வேண்டும் என்பதற்காக தரப்படுகின்ற லஞ்சமா என்று அங்கு ஒரு விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. இதனிடையே பாலஸ்தீன் இஸ்லாமிக் ஜிஹாதோடைய அல்குத்ஸ் பிரிகேடு நாங்கள் 30க்கு மேற்பட்ட டாங்கிகளையும் அதில் வந்தவர்களை அழித்திருக்கிறோம் என்று சொல்கிறார்கள். ஹிஸ்புல்லானுடைய தாக்குதல் 10 தாக்குதலில் 100க்கு மேற்பட்ட இஸ்ரேலிய இராணுவ வீரர்கள் அழிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதுக்கு சும்மா இல்லை, அவங்களும் என்ன செய்யுங்க, இஸ்ரேலும் நிறைய தாக்குதல்களை லெபனானுக்குள்ளால் நடத்தி இருக்கிறது. ஆனால் இஸ்ரேலிய இராணுவ எழுத்தாளர்களும் ஆய்வாளர்களும் சொல்லுகிறார்கள், ஹிஸ்புல்லாவிடம் இருந்து வரக்கூடிய மிகப்பெரிய த்ரெட். இப்போ என்ன, ஹிஸ்புல்லாட்ட இருந்து வரக்கூடிய மிகப்பெரிய த்ரெட்டு, யமனில் இருந்து வரக்கூடியது மிகப்பெரிய த்ரெட்டு, ஈராக்கு சிரியாவில் அமெரிக்கா நிம்மதியாக இல்லை, ரெட் சீல யாரும் போக முடியலைங்கிற அளவுக்கு ஒரு பெரிய உலக மகா யுத்தத்தை போல் எல்லாமே நடந்து கொண்டு இருக்கிறது. ஆக இனி இஸ்ரேலுக்கு இருப்பது ஒரே ஒரு வழிதான், அவர்கள் காலிலே விழ வேண்டும் அல்லது சீஸ்வரை நோக்கி ஓடிட்டு இருக்கிறாங்க. இப்போ ஓஸ்லோவுக்கு, நார்வேனுடைய தலைநகர் ஓஸ்லோவுக்கு போனாங்க. இந்த நார்வேல இந்த ஓஸ்லோ இதில் வச்சு தான் 1993 ஓஸ்லோ எக்ரிமெண்ட் நடந்தது. அதில் அமெரிக்கா விட்னஸ் வச்சு நாங்கள் ரெண்டாக பிரித்து பாலஸ்தீனர்களுக்கு தனிநாடு தருவோம் என்று சொன்னார்கள். ஆனால் இன்றைக்கு 2023 19,000 சகோதர சகோதரிகளை இழந்து அந்த சகோதரர்கள் தங்களுடைய உரிமைகளுக்காக போராடி கொண்டு இருக்கிறார்கள். இந்த யுத்தம் தொடரும். அது நிச்சயமாக இஸ்ரேலினுடைய அழிவிலேயே முடியும் என்பது தெரிகிறது. இருந்தாலும் இப்பொழுது நெத்தன்யாகு இன்னும் என்னென்ன நாசகர திட்டங்களை வைத்திருக்கிறார் என்பதை இணைந்திருங்கள், பொறுத்திருங்கள், கொண்டு வந்து சேர்க்கிறோம் இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ் ரபில்.